நம்மளுக்கு நல்லது ஒருத்தன் சொன்னாலும் நூறு பேர் நம்மளுக்கு ராங்கான டெசிஷன் தான் சொல்லுவாங்க.
எப்போதும் இல்லை வயசு அது இதுன்னு நிறைய பேர் மனசில் நினைக்க தோணும். நிறைய லேடிஸ் தான் வந்து லேடிஸ்க்கு எதிரியாகவே இருக்காங்க. அவங்க ஏன் இப்போ அது பண்ணுறாங்க, இவங்க ஏன் இது பண்ணுறாங்க, எனக்கு புரியலை ஒரு விஷயம். உங்களுக்கு உங்கள் நாத்தனார் அப்படி பண்ணியிருந்தா, உங்களுக்கு உங்கள் வீட்டு மருமக அப்படி பண்ணியிருந்தா, ஒரு சின்ன ரிப்ளை போதும், நிறைய கமெண்ட்ஸ்க்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். ஹாப்பினஸ் எங்ககிட்ட இல்லை. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து ஒன்றா பேசின நாட்களே ரொம்ப கம்மி. கண்டிப்பாக நிறைய பேர் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் புவனா. ஸோ நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாரோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா கமெண்ட்ஸுமே மதிக்கிறேன். ஏன்னா ஸ்பெண்ட் பண்ணி போடுறீங்க நீங்கள், நான் நெகட்டிவோ பாசிட்டிவோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விஷயத்த நீங்கள் வந்து சொல்கிறீங்கும் போது அந்த ஒரு விஷயத்த நான் மதிக்கிறேன். அண்ட் நிறைய உங்ககிட்டேருந்து நான் கற்றுருக்கேன், உங்களோட கமெண்ட்லேருந்து ஓகே இதை நம்ம மாற்றிக்கணும், இதை நம்ம சேஞ்ச் பண்ணணுன்றதெல்லாம் நான் கற்றுக்கிறேன். ஸோ யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இந்த வீடியோவில் சில விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட சஜஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சொசைட்டியை நினச்சி வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ முடியாது. ஏன்னா நம்மளுக்கு நல்லது ஒருத்தன் சொன்னாலும் நூறு பேர் நம்மளுக்கு ராங்கான டெசிஷன் தான் சொல்லுவாங்க. எப்போதும் நீங்கள் உங்களோட செயல்களையும் உங்களோட எண்ணங்களையும் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், நம்புங்க. கண்டிப்பாக அது உங்களை நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறத நான் எப்போதுமே நம்புவேன். இந்த ட்ரெஸ் எனக்கு அபி வாணியம்பாடி போகும்போது எனக்கு கொடுத்துட்டு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ எடுத்துக்கோங்க அண்ணினாங்க. நான் இது ஒன்றேன்னு சூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா அபி அம்மு ரெண்டு பேரும் க்ரீன் சூஸ் பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், ஏன்னா நான் அண்ணியாச்சே, அதனால வேறு கலர் சூஸ் பண்ணியிருந்தேன். தெரியல, வயசு அது இதுன்னு நிறைய பேர் மனசில் நினைக்க தோணும். பட் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சி, அதனால் நான் போட்டேன். அப்புறம் பசங்க எல்லாருமே வந்து கேஎஃப்சி போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ ஆக்சுவலி பார்த்தா நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன். ஸோ எல்லோரும் பிளான் பண்ணி என்ன தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு டூ டேஸ் நடந்த விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் தான் இருக்கும். இதுக்குள்ளே ஒரு லைஃப்பை நம்ம குறுக்கிட முடியுமானா தெரியல. ஆக்சுவலி வர நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தோன்னா யாருமே மேல் பர்சன்ஸ் ஜென்ட்ஸ் யாருமே இல்லை. நிறைய லேடிஸ் தான் வந்து லேடிஸ்க்கு எதிரியாகவே இருக்காங்க. அவங்க ஏன் இப்போ அது பண்ணுறாங்க, இவங்க ஏன் இது பண்ணுறாங்க, எனக்கு புரியலை ஒரு விஷயம். ஏன் வந்து நம்ம இவ்வளோ குறுகி போயிட்டோன்னு தெரியல. எவ்வளோ தான் நம்ம ப்ராட் மைண்டடாக படிச்சிருக்கோம், வெளில போகிறோம், நாலு பேரை பார்க்குறோம், ஆனாலும் வந்து ஏன் அந்த குறுகிய மனப்பான்மையிலே இருக்கோன்னு தெரில. மாமனார், நாத்தனார், மாமியார் இப்படியே வந்து நம்மளோட வட்டத்தை குறுக்கிக்கிறோன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் கொஞ்சம் அதுலேருந்து வெளில வாங்க. உங்களுக்கு உங்கள் நாத்தனார் அப்படி பண்ணியிருந்தா, உங்களுக்கு உங்கள் வீட்டு மருமக அப்படி பண்ணியிருந்தா, உங்களுக்கு உங்கள் மாமியார் அப்படி பண்ணியிருந்தா கண்டிப்பாக நாமளும் அடுத்தவங்களுக்கு பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளில வருவீங்கன்றதை நான் நம்புகிறேன். இந்த ஒரு சின்ன ரிப்ளை போதும், நிறைய கமெண்ட்ஸ்க்கு நான் பதில் சொல்லியிருப்பேன்.
நிறைய பேருக்கு சான்சஸ்லாம் லைஃப்பில் கிடைக்காது. பட் எங்கள் எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் இது. சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு சான்ஸாக தான் இது நான் லைஃப்பில் பார்க்குறேன். அதனால் என் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுப்பேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஆக்சுவலி எனக்கு பழம்பொரி அப்படின்றது ரொம்ப நாளாக பிடி, அது என்னன்னே தெரியல. பட் எல்லாம் சொல்லுவாங்களேன்னு சொல்லி கேள்விப்படும் போது, அம்மா என்ன நீ இது சாப்பிட்டது இல்லையான்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு நேந்திரம் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப பிடிக்குதானா இல்லை, ஆனால் நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என் தம்பி எதோ காமெடி அதெல்லாம் இல்லை, ஆக்சுவலி காமெடி தான். காமெடி பண்ணிகிட்டே இருப்பான். சும்மா இருக்கும்போது சிரிக்க வச்சு அழ வச்சு ஏதாவது ஒரு ச திட்டிக்கிட்டு அடிச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான். ரொம்ப வருஷம் இந்த ஹாப்பினஸ் நாங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணியிருந்தோம். ஆஃப்டர் அப்பா இறந்ததுக்கப்புறம், அப்பா கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனதுக்கப்புறம் இந்த ஹாப்பினஸ் எங்ககிட்ட இல்லை. நாங்கள் மூணு பேரும் உட்காந்து ஒன்றா பேசின நாட்களே ரொம்ப கம்மி. இப்போ ஹாப்பியாக இருக்கும். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் பார்த்தே ஆகணும்னு கட்டாயம் கிடையாதுல்ல. எவ்வளவோ யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனாலும் யாருக்காக இருந்தாலும் நம்ம நல்லது அவங்களுக்கு நம்ம கொடுத்தோன்னா அது நூறு மடங்கு கண்டிப்பாக அவங்களுக்கு திருப்பி வரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
யாரையும்
நம்ம கூட பிறந்தங்களாவோ நம்மளோட ஆளுங்களாவோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தான். ஆனால் அதை ஒரு உயிராக மட்டும் பார்க்கலாம். ஏதோ ஒரு உயிர் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுது, நல்லா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நம்ம நினச்சாலே போதும். கண்டிப்பாக நிறைய பேர் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.